தமிழ்நாடு முழுக்க பேசு பொருளாக மாறி இருக்கிறது பீகார் மாவட்டத்தை மாநிலத்தை சார்ந்த ஒரே குடும்பத்தை சார்ந்த மூன்று பேருடைய கொலை.
ஒரு குற்றம் இந்த இடத்துல நடக்குதுன்னா அப்ப குற்றவாளிகளுக்கு தைரியம் இருக்கு. இங்க ஏற்கனவே சட்ட ஒழுங்கு சீர்கெட்டு போயிருக்கு. இது மாதிரியான சம்பவங்கள் சர்வசாதாரணமாகி விட்டது. இந்த இடத்துல இந்த தப்பை செய்யலாம்னு நினைக்கிறதை விட இந்த தப்பை நான் இங்க செஞ்சேன்னா அவ்வளவுதான், எனக்கு வாழ்க்கையே முடிஞ்சு போயிட்டு. இப்ப தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நீங்க என்ன சொல்றீங்க? பெண்களுக்கு பாதுகாப்பான இடம்னு சொல்றீங்க. கஞ்சா போதையில அருவாள் எடுத்துட்டு கொளத்தூர் தொகுதி, முதல்வரோட தொகுதியில யார் எங்க யார் போயிட்டு இருக்காங்கன்னு தெரியாம கூட வெட்டிட்டு போயிட்டு இருக்காங்க. ஆமா, என்ன சொல்றாங்க? இப்ப மா சுப்பிரமணியன் அவர்கள்ட்ட போய் இப்ப பத்திரிகையாளர் இந்த கேள்வியை வைக்கிறாங்க, தம்பி இப்படி ஒரு சம்பவம் தமிழ்நாட்டுல நடந்துதான்னு கேக்குறாரு. பெண்கள் ஆண்கள் பாரபட்சமே இல்லாம இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் ரொம்பவே போதை கலாச்சாரத்துல தவிச்சுக்கிட்டு இருக்கு.
உலக தமிழர்களுக்கு வணக்கம். இது கிங் டிவி. இன்றைய நிகழ்வில் நம்மோடு அனைத்து மக்கள் அரசியல் கட்சியின் தலைவர் திருமதி Rajeshwari Priya அவர்கள் இணைகிறார்கள். மேம் வணக்கம்.
வணக்கம்.
தமிழ்நாடு முழுக்க பேசு பொருளாக மாறி இருக்கிறது. குறிப்பா சென்னையில ஒரு பதட்டத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. பீகார் மாவட்டத்தை மாநிலத்தை சார்ந்த ஒரே குடும்பத்தை சார்ந்த மூன்று பேருடைய கொலை ஒரு கொடூர கொலையாக பார்க்கப்படுகிறது. இந்த செய்தியை பார்க்கிற பொழுது நீங்க இதை எப்படி முதல்ல பாக்குறீங்க?
அதாவது சென்னையோட மத்திய பகுதி, அந்த இடத்துல இப்படி வந்து ஒரு கொலை நடந்திருக்கு. இதுல காவலர்கள் வந்து ஏன் கண்காணிக்கல, எப்படி இது மாதிரி ஒரு சம்பவம் நடந்ததுன்னு ஆச்சரியமா இருக்கு.
இல்ல நான் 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 இல்ல காவலர்கள் கண்காணிக்கப்பட வேண்டிய இடம்ன்றது எங்க?
இதுல நம்ம பீகார் மாநிலம், தமிழகம் முழுவதும் தான் எல்லா இடங்களிலுமே கண்காணிப்பு தேவை. நீங்க ஒரு கேம்பஸ்குள்ள இருந்தாலுமே அந்த கேம்பஸ்குள்ளேயே வந்து கண்காணிப்பு கேமராக்கள் இருந்தாலும் அதை கண்காணிப்பதற்கு கூட எனக்கு தேவைப்படுது.
ம்
ஏன்னா அண்ணா நமக்கு அண்ணா பல்கலைக்கழகத்து சம்பவத்துக்கு அப்புறம் என்ன சொன்னாங்கன்னு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன்.
ம் ம் ம்
எல்லா இடங்களுக்குள்ளேயுமே கேமரா இருக்கணும், அந்த கேமரா பொருத்தப்பட்டிருக்கணும், அதை வந்து போலீஸ் கண்காணிக்கணுங்கிற மாதிரியான அளவுக்கான பாதுகாப்பெல்லாம் நாங்கள் உறுதி செய்ய போறோம் உறுதி செய்ய போறோம் அப்படின்னு சொன்னாங்கல்ல, அதை ஏன் உறுதி செய்யல?
பொருத்தப்படும். கல்லூரி கல்லூரி வளாகங்களுக்குள்ள.
இதுல வந்து பீகாரா இருக்கட்டும் தமிழ்நாடா இருக்கட்டும் அதெல்லாம் இல்ல.
ம்
கிரைம், அந்த குற்றம் எந்த இடத்துல நடந்திருக்கு? தமிழ்நாட்டுல நடந்திருக்கு.
ம்
அது யாருக்கு நடந்திருக்கு, யார் மூலமா நடந்திருக்குங்கிறது அடுத்தது.
ம் ம்
ஒரு குற்றம் இந்த இடத்துல நடக்குதுன்னா அப்ப குற்றவாளிகளுக்கு தைரியம் இருக்கு.
ம்
இவ்வளவு பெரிய குற்ற சம்பவத்தை அரங்கேற்றுவதற்கு ஒரு தைரியம் வந்திருக்குன்னா இங்க ஏற்கனவே சட்ட ஒழுங்கு சீர்கெட்டு போயிருக்கு.
ம்
இது மாதிரியான சம்பவங்கள் சர்வசாதாரணமாகி விட்டது அப்படிங்கிறத தானே நாம அங்க உணரணும்.
இல்ல குற்றவாளிகள் குற்றம் செய்கிற பொழுது இதில் எல்லாம் யோசிப்பாங்களா என்ன? தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கெல்லாம் சீர்கேடா இருக்கு, நம்ம இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கலாம்னு யோசிப்பாங்களா என்ன?
அப்படி யோசிப்பாங்களான்னு நம்ம யோசிக்கிறதை விட நமக்கு ஒரு கடுமையான தண்டனை இருக்கும், தமிழ்நாட்டுல இந்த தப்பை செஞ்சோம்னா நம்ம தப்பிக்கவே முடியாது, நம்ம எதிர்காலமே அவ்வளவுதான் அப்படிங்கிற ஒரு அச்சம் இல்லைல்ல, அதை நம்ம உணரணும்.
ம்
அதைத்தான் நம்ம உணரணும். ஏன்னா இந்த இடத்துல இந்த தப்பை செய்யலாம்னு நினைக்கிறத விட இந்த தப்பை நான் இங்க செஞ்சேன்னா அவ்வளவுதான், எனக்கு வாழ்க்கையே முடிஞ்சு போயிட்டு, இங்க எனக்கு கடுமையான தண்டனை கொடுத்துருவாங்க, எனக்கு மரண தண்டனை கூட கிடைக்க வாய்ப்பு இருக்கும், அந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரிக்டான ஒரு ரூல் நடக்குது, ஒரு அரசாங்கம் நடக்குது, அரசாங்கத்துக்கு நான் பயப்படுறேங்கிற ஒரு எண்ணம் எந்த எந்த இடத்துக்கு யார் போனாலுங்க அந்த ஊரோட சட்டத்திட்டம் என்னங்கிறத தான் முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கிறோம்.
ம் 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 ம்
இங்க இருந்து வெளிநாடு வாழ் போற தமிழர்கள் எடுத்துக்குங்க, சிங்கப்பூர் போகட்டும், அரபு நாடுகள் போகட்டும், எங்க வேணாலும் போகட்டும், எங்க போனாலும் எதை அவங்க முதல்ல மனசுல கருதுறாங்க, இந்த நாட்டுடைய சட்டத்திட்டம் என்ன, அந்த சட்டத்திட்டத்துக்கு உட்பட்டு நம்ம நடக்கணும் அப்படிங்கிறத நீங்களே பார்க்கலாம். இங்க உள்ள தமிழ்நாட்டுல இருக்கும்போது அவங்க எப்படி நடந்துக்கிறாங்க, வெளிநாட்டுல போய் அவங்க எவ்வளவு அருமையா ரூல்ஸை ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
இல்லை, நான் இன்னும் கூடுதல் புரிதலுக்காக கேட்கிறேன் மேம். பீகார்ல என்ன சட்டம் இருக்கிறதோ, கொலைக்கு என்ன சட்டம் இருக்கிறதோ அதானே தமிழ்நாட்டிலும் இருக்க போகுது. என்ன மாறப்போகுது?
இல்ல சட்டம்ங்கிறது நீங்க இந்திய அரசுல இப்ப அந்த இதுக்குள்ள போகலாம் வேணாம்ப்பா. ஒரு மாநிலத்துக்கு அப்படின்னு சொல்லி இப்ப தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நீங்க என்ன சொல்றீங்க, பெண்களுக்கு பாதுகாப்பான இடம்னு சொல்றீங்க.
ம்
இப்ப இந்த சம்பவத்தோட அடிப்படையே ஒரு பெண்ணை பாலியல் வன்கொடுமை செய்திருக்கிறாங்கிறதுல இருந்து தான் தொடங்குது.
ம் ம் தொடங்குது. ம் தட்டி கேட்க போய் தான் கொலையா மாறுது.
அதை தட்டி கேட்க தட்டி கேட்க கணவர் போறாரு, அவர் கொலை செய்யப்படுறாரு.
அடுத்து அடுத்து போறாரு.
எந்த தவறும் இந்த உலகத்துல செய்யாத ஒரு பிஞ்சு குழந்தை, ரெண்டு வயசு குழந்தைய வந்து கொடூரமான முறையில கொலை செஞ்சிருக்காங்க.
ம்
அப்ப இந்த சம்பவத்தோட தொடக்கமே பெண். அப்ப இங்க எவ்வளவு பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறத நாமளும் பாக்குறோம். அன்றாடம் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் எத்தனை சம்பவங்கள் நடந்திருக்கு. ஒருதலை காதல், கல்லூரிக்கு போகும்போது வெட்டி கொலை செய்யறது, பள்ளிக்கூடத்துக்கு போகும்போது வெட்டி கொலை செய்யறது, அமிலத்தை வீசுறது, பள்ளிக்கூடத்துல உள்ள ஆசிரியை கிளா வகுப்பறைக்குள்ள போய் அருவாளால வெட்டினது.
அமிலத்தை வீசுறது பக்கத்துல. ம் ம்
நம்ம அடுக்கிக்கிட்டே போகலாம் பாருங்க. எட்டு வயசு சிறுமி கொலை செய்யப்படுறா, கஞ்சா போதையில் ஒருத்தர் வெட்டி கொலை செய்யறான்.
ம்
பாலியல் வன்கொடுமையில கொடூரமான முறையில கொலை செய்யப்பட்டவர்களே முதல் மூன்று ஆண்டுகள் திமுக ஆட்சியில இருநூத்தி பதினேழுக்கு மேற்பட்ட குழந்தைகள். இப்ப இந்த மாதிரியான சம்பவங்கள் அப்படிங்கிறது அதிகரிச்சுக்கிட்டே போகும்போது இந்த மாநிலத்துல குற்றங்கள் அதிகமா நடந்துகிட்டு இருக்கு.
ம்
இதுக்கு ஒன்றும் பெரிய லெவல்ல எல்லாம் யாரையும் தண்டனை கொடுத்து இங்க ஒன்றும் பெரிய லெவல்ல ஒரு அச்சுறுத்தல்லாம் கிடையாதுங்கிற ஒரு எண்ணம் குற்றவாளிகளுக்கு இருக்கு இருக்கு இல்லைன்னா தவறு எப்படி இவ்வளவு சீக்கிரம் வெளிதான் நடக்கும்?
இருக்குமான்னு கேட்கிறேன். ஏன்னா இது இல்ல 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 இது திட்டமிட்டு நடந்திருக்கான்ற, திட்டமிட்டு நடந்த மாதிரி இல்ல இல்லையா? நீங்க சொல்றதுல எல்லா திட்டமிடுதலும் இருந்தா அது நடந்திருக்கும்.
இந்த திட் இல்ல ஒரு குற்றம் அப்படிங்கிறது திட்டமிடப்படுதா திட்டமிடப்படலையாங்கிறதெல்லாம் கிடையாது. அது வந்து அதற்கான ஒரு வாய்ப்பு அவனுக்கு அந்த சூழ்நிலைகள் உருவாக்கி கொடுக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும்.
ம் இங்க கூட என்ன நடந்திருக்கு மேம்? முதல்ல என்ன நடந்திருக்கு அந்த இடங்கள்ல?
இல்ல அந்த இடத்துல வந்து அதான் அந்த பையன் வேலை தேடி அலைஞ்சிருக்கிறதா அங்கங்க போய் கேட்டிருக்காரு. அவருக்கு இந்த இந்த பணியிடத்துல வேலை இருக்கு அப்படின்னு சொல்ற மாதிரி அவர்களை தங்குதற்கு சிக்கந்தர்னு ஒரு பேர் உள்ள ஒரு குற்றவாளி, அந்த அவனும் பீகார் மாநிலத்தை சேர்ந்தவன் தான், தங்க வாய்ப்பு கொடுத்திருக்காரு.
ம் ம் ஆமா ஆமா, அவர் தான் தங்க வாய்ப்பு கொடுக்குறாரு.
தங்க மதியம் மதிய நேரத்திலேயே அவங்க வந்து மது குடிக்க தொடங்கியிருக்காங்க. அந்த இரண்டு மணி அளவுலயே மது குடிக்க தொடங்கியிருக்காங்க. அப்ப மது குடிச்சிட்டு மது போதையில அந்த பெண்ணுகிட்ட வந்து பாலியல் சீண்டல்ல ஈடுபட்டு அந்த பெண்ணை வந்து வற்புறுத்தி இருக்காங்க. அப்பதான் இந்த சம்பவமே தொடங்குது. இப்ப இது இதுல என்ன என்னன்னா இதுல வந்து நம்ம எந்த மாநிலம், இதெல்லாம் விட்டுருவோம். இங்க பிரதானமான ரெண்டு விஷயம் இருக்குன்னா, ஒண்ணு அங்க மது போதையும், இன்னொன்னு அந்த பெண்ணுக்கு எதிரான குற்றமும். இந்த மது போதையில பெண்ணுக்கு எதிரான குற்றங்கள் அப்படிங்கிறது காமனா எல்லா இடத்துலயுமே நடந்துகிட்டு இருக்குது. தமிழ்நாட்டுல எஸ்பெஷலி அதிகமா நடக்க தொடங்கிட்டு. கஞ்சா போதையில அருவாள் எடுத்துட்டு கொளத்தூர் தொகுதி, முதல்வரோட தொகுதியில யார் எங்க யார் போயிட்டு இருக்காங்கன்னு தெரியாம கூட வெட்டிட்டு போயிட்டு இருக்காங்க கஞ்சா போதையில.
கஞ்சா போதையில, அந்த மூலம் கஞ்சா போதை,
என்ன சொல்றாங்க? ஆமா, என்ன சொல்றாங்க? இப்ப மா சுப்பிரமணியன் அவர்கள்ட்ட போய் இப்ப பத்திரிகையாளர் இந்த கேள்வியை வைக்கிறாங்க, தம்பி இப்படி ஒரு சம்பவம் தமிழ்நாட்டுல நடந்துதான்னு கேட்கிறாரு. அப்போ ஒரு அமைச்சர், அவர் எந்த துறையா இருக்கட்டும், ஒரு அமைச்சர், அரசியல்ல இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருமே ஒரு மணி நேரத்திற்கு ஒரு முறை தமிழகத்துல என்ன நடக்குது அப்படிங்கிற நியூஸை அப்டேட் பண்ணிட்டு இருக்கோம்.
நலவாழ்வுத்துறை அமைச்சர்,
ஆனால் ஒரு அமைச்சர் இப்படி ஒரு சம்பவமா, அதுக்கு காவல்துறை நடவடிக்கை எடுக்கும், இங்க சட்ட ஒழுங்கு ரொம்ப அருமையா இருக்கு அப்படின்னு பேட்டி கொடுத்துட்டு போறாருப்பா.
சம்பவம் நடக்கிறப்ப ம்
இப்ப என்று அப்ப எனக்கு பார்க்கும் போது என்ன தோணுதுன்னா, இவர்கள் வேறு உலகத்துக்கு இருக்காங்க, வேறு உலகத்துல இருக்காங்க. இவங்களுக்கு மக்கள் பற்றிய கவலையோ, மக்கள் எப்படி இருக்காங்க தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு எண்ணமோ, இங்க என்ன நடந்துகிட்டு இருக்கு நாட்டுலங்கிற எண்ணமோ எதுவுமே கிடையாது. இதே அமைச்சர் வந்து முதல்வர் கூட போகும்போது திரைப்படத்தை பத்தி பேசிட்டு போறாரு.
ம்
உதயநிதி அவர்களுடைய திரைப்படத்தை பத்தி எல்லாம் பேசிட்டு போனதை நம்ம பார்த்தோம். அப்போ ஒரு திரைப்படத்திற்கு இவங்க கொடுக்குற முக்கியத்துவத்தை, இந்த சம்பவம் என்னைக்கு நடந்திருக்கு? இருபத்தி ஆறாம் தேதி இருபத்தி ஆறாம் தேதி நடந்த சம்பவம்.
இருபத்தி ஆறாம் தேதி,
இன்னைக்கு தேதி இருபத்தி ஒன்பது.
இருபத்தி ஒன்பது,
அப்ப இன்னைக்கு வரைக்கும் அவருக்கு ஒரு சின்ன செய்தி கூட தெரியலன்னா ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம்.
அப்படிதான் புரிஞ்சுக்கணும் நம்ம.
அப்படிதான் நாம புரிஞ்சுக்கணும். இவர்களுக்கு ஒரு துளி கூட மக்கள் மீது எந்த அக்கறையும் இல்லாம அப்படி நடந்திருக்கா அப்படி நடந்திருக்கான்னு கேக்குறாரு. எனக்கு அவ்வளவு கடும் கோபம், அரைச்சீற்றம் வருது. நீங்க எதுக்கு அமைச்சரா இருக்கீங்க?
ம் யாருக்காக இருக்கீங்க?
யாருக்காக இருக்கீங்க? இன்னும் அந்த பெண்ணோட சடலமே கிடைக்கல.
கிடைக்கல.
பெருங்குடியில போய் குப்பையை தோண்டிட்டே இருக்காங்க. அங்க தோன்றது குப்பை இல்லை, உங்க ஆட்சியுடைய குப்பை அது. நீங்க இத்தனை ஆண்டு காலம் ஆட்சி செய்த குப்பையை தோண்டி தோண்டி பார்த்தாலும் அந்த சடலம் கிடைக்காத மாதிரி உங்கள்ட்ட இருந்து எதுவுமே இல்லை, வெறும் குப்பை மட்டும்தான் மிச்சப்படுது. உங்களுடைய ஆட்சி தான் ஒரு குப்பை.
இல்ல, இந்த பெருங்குடியே எப்படி மேம் இருக்கும் அந்த குப்பை கிடங்கு? அதை தூய்மை
எவ்வளவு பெரிய குப்பை கிடங்கு. அதுல அதுல வந்து அந்த குற்றவாளியே வந்து அடையாளங்க போ காட்டுங்கன்னா கூட காட்ட முடியாது. அவன் போதையில இருந்திருப்பான், இரவு நேரத்துல போட்டிருப்பான், எப்படி நடந்திருக்குன்னு எதுவுமே தெரியாது. அதனால தானே ரெண்டு நாளா தேடுறாங்க. அந்த குழந்தையோட சடலம் கிடைச்சிட்டு சாக்கு மூட்டையில ரத்த கசிதல் ஏற்பட்டிருக்கு. அதை வந்து அந்த பகுதியில இந்திரா நகர் இந்திரா நகர் பகுதியில அந்த சாக்கு மூட்டையை போட்டதை வச்சு அந்த வண்டி நம்பரை வச்சு அந்த கிரைமை வந்து யாரு என்னங்கிறது எல்லாமே ட்ரேஸ் அவுட் பண்ணி ஓரளவுக்கு எல்லாமே தெரிஞ்சு இன்னைக்கு ஸ்டேட்மெண்ட் வரையும் எல்லாமே வந்துருச்சு.
வாலிபனையும் முடிச்சுட்டாங்க.
ஆனா அந்த பெண்ணோட சடலம் கிடைக்கல. இது வந்து பெ பெண்கள் இன்னைக்கு எப்படி தமிழ்நாட்டுல வசிக்கிறது அப்படிங்கிற இடத்தையே ஒரு கேள்விக்குறியாக்கிட்டு, அது அவங்கள விட்டுருங்க. அது ஒரு கேம்பஸ்குள்ளேயா இருக்கட்டும், வீட்டுக்குள்ளேயா இருக்கட்டும், நாலு பவுன் நாலு பவுன் செயினுக்காக பெட்ரோலை ஊத்தி சிட்டி சென்டர்ல ஒரு சம்பவம் நடக்கலையா?
எங்க இருந்தாலும் எங்க இருந்தாலும்
இதே சரி சிட்டிக்குள்ளதான் இருக்க முடியல, கிராம பகுதியில போய் வயசான காலத்துல இருப்போம்னு சொல்லி வயசான காலத்துல இருப்போம்னு சொல்லி வயது முதிர்ந்த தம்பதியினர் போய் அந்த கிராம வீடுகள்ல போயிருக்காங்க.
இதை விட மோசமா இருக்கு, இதை விட மோசமா இருக்கு.
அவர்களுக்கு எவ்வளவு துன்புறுத்தல், அவர்கள்ட்ட இருந்து நகையை பறிக்கிறது, அவங்கள கொலை பண்றது,
இரவோடு இரவா வெட்டுறது, பணியாளாவே சேர்ந்து வெட்டுவது, திட்டமிட்டு வெட்டுறது.
சேர்ந்து வெட்டுறது, இது எல்லாமே நடக்கிறதுக்கு நான் அவங்க வந்து தனிப்பட்ட ஒரு காரணத்தினால்னு சொல்றாங்க. தனிப்பட்ட தனிப்பட்ட பகையினாலதான் இங்க வந்து கொலை நடக்குது அப்படின்னு நான் இன்னைக்கு கூட மாசு அவர்கள் சொன்னாரு. தனி தனிப்பட்ட பகைனா காஃபிலேயோ கூல்ட்ரிங்க்ஸ்லயோ விஷம் வச்சு கொல்லலைங்க, நடு ரோட்ல பட்ட பகல்ல வெட்டுறாங்க. நீதிமன்ற வளாகத்துல கொலை நடந்திருக்கு. ஆம்ஸ்ட்ராங் அப்படிங்கிற ஒரு கட்சி தலைவர், மாநில தலைவராக இருந்தவர், அவரை ஒரு ஆறரை மணி இருட்ட கூட இல்ல அந்த நேரத்துல வெட்டி சாச்சிருக்காங்க.
அவர் பகுதி, அவரு நம்பிக்கைக்குரிய பகுதி, அதுதான் தனக்கு பாதுகாப்புன்னு நினைக்கிற இடம் அவரு இடம்.
அவரோட ஏரியாவுல அவரோட ஏரியாவுல நினைக்கிற இடத்துல அவர் வீடு போல நினைத்த அவருடைய பகுதியிலேயே ஒரு மாசமாக திட்டமிட்டு ஒரு கூட்டம் அங்க அங்க அலைந்து திரிந்து திட்டமிட்டு அவரை கொலை செய்திருக்கு.
ம் திட்டமிட்டு.
அதை கூட உளவுத்துறையால கண்டுபிடிக்க முடியல. அப்ப காவல்துறையினர் இங்க என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள்? கோயம்புத்தூர்ல வந்து ஏர்போர்ட்டுக்கு பின்னாடி நடந்த சம்பவத்துக்கும் காவல்துறையினர் மூணு மணி நேரம் கழிச்சு தான் போறாங்க.
ம்
நீங்க எங்க எந்த சம்பவம் நடந்தாலும் அந்த சம்பவத்துக்கு அந்த நேரத்துக்கு போய் உதவுறது இல்ல. அங்க கூட அந்த பெண்ணை அவர்கள் தேடி கண்டுபிடிக்கல.
ஆம்.
அந்த பெண்ணு ஒரு அந்த அந்த பகுதிகளில் உள்ள வீடுகளை போய் அங்க ஏறி குதிச்சு உள்ள போய் அவர்கள் உதவியை நாடி அவர்கள் மூலமாக காவல்துறையை தொடர்பு கொண்டு அதன் பிறகு காவல்துறை வந்திருக்காங்களே தவிர, ஒரு காவல்துறையினரோட செயல்பாடு அப்படிங்கிறது இங்க முழுவதுமாக மந்தமாக இருக்கு.
ம்
இந்த மந்தமாக இருப்பதற்கு என்ன காரணம்னா, அடிப்படையிலேயே இவர்களுக்கு நன்றாக தெரியுது போதைப் பொருள் புழக்கம் இங்க அதிகமாயிட்டு, அந்த அந்த போதைப் பொருள் புழக்கம் எங்கெங்கெல்லாம் போதைப் பொருள் விற்கப்படுதுன்னு தெரியும்.
ம் அதிகமா இருக்கு. ம் ம் காவல்துறைக்கே தெரியும் இல்லையா?
அதை ஏன் இவங்க பிடிக்கலங்கிறது தெரியும் தெரியும் நிச்சயமா தெரியும்.
ம்
அங்க உள்ள பகுதி மக்கள் எல்லோருக்கும் தெரியும் போது ஒரு சின்ன பிள்ளைக்கே தெரியுதுங்க.
இங்க போனா கிடைக்கும், கிடைக்கும்,
இங்க போனா இது கிடைக்கும், அங்க போனா இது கிடைக்கிறது ஒரு பன்னெண்டு பதிமூணு வயசு பிள்ளைகளுக்கே தெரியும் போது ஏன் காவல்துறைக்கு தெரியாது? எந்த பஸ் ஸ்டாண்ட்ல கிடைக்கும், எந்த ரயில்வே ஸ்டேஷன்ல கிடைக்கும், எந்த காலேஜ் வாசல்ல கிடைக்கும், எந்த ஸ்கூல் வாசல்ல கிடைக்கும், அந்த ஸ்கூலுக்கு எப்படி போகுது, அந்த ஸ்கூல்ல பேக்கப் மாட்டிட்டு யார் வர்றா, அந்த ஸ்கூல்ல என்ன பொருள் கூலிப்பு எந்த ஸ்கூல்ல பயன்படுத்துறாங்க, எத்தனாவது வகுப்பு பிள்ளைங்க பயன்படுத்துறாங்க, அதை எங்க கழிவறையில எப்படி பயன்படுத்துறாங்க, புட்டு புட்டு வைக்கிறாங்க ஸ்டூடெண்ட்ஸே.
எத்தனை மணிக்கு கிடைக்கும், யார் வந்து கொடுப்பா? ம் ம் ம்
நாங்க மக்களோட மக்களாக அவர்களுடைய வாக்குமூலத்தை நான் சொல்றேன்.
ம்
இது ஒண்ணும் கதை கிடையாது, கட்டுரை கிடையாது. பிஞ்சு குழந்தை, நான் வீடியோ வச்சிருக்கேன், பிஞ்சு குழந்தை வாய் வழியாக சொன்ன விஷயம். ஒன்பதாவது படிக்கிற பசங்க டாய்லெட் போயிட்டு கூலி யூஸ் பண்றாங்க மேடம்னு சொல்லி அந்த பிள்ளைங்களுக்கு என்னன்னு கூட தெரியாது. போதை பொருள்லாம் என்னென்ன தெரியும். இன்னைக்கு யூஸ் பண்ணக்கூடிய போதைப் பொருள் பேர் இருக்கு, மெத்தபெட்டமைன், சூடமைன், இதெல்லாம் எப்பயாவது கேள்விப்பட்டிருக்குமா? கஞ்சான்னு சொல்லி பேசியிருக்கோம்.
பொதுவா
ஆனா ஆமா, இந்த நான்கரை ஆண்டு கால ஆட்சிக்குள்ள நம்ம கத்துக்கிட்ட போதைப் பொருளோட பேர் எவ்வளவு, என்னென்ன வகை இருக்கு, இது எதுக்கு பயன்படுத்தப்படுதுன்னா படிச்சு பார்த்து, ஏன்னா இன்னைக்கு சமூகத்துக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தக்கூடிய இடத்துல நாமெல்லாம் இருக்கோங்கும் போது அதை பற்றி தெரிந்து கொண்டு பேசக்கூடிய இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்கோம்.
என்னென்ன வகையெல்லாம் இருக்குங்களா கத்து பயன்படுத்தப்படுது காவல்துறையை தவிர.
காவல்துறையை தவிர நல்லா சொன்னீங்க உண்மையாக.
தவிர
எத்தனை கல்லூரியோட ஹாஸ்டல்ல ஹாஸ்டல்லையே போதை ஊசி போட்டுக்கிறாங்க பிள்ளைங்க, பெண்கள் ஆண்கள் பாரபட்சமே இல்லாம இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் ரொம்பவே போதை கலாச்சாரத்துல தவிச்சுக்கிட்டு இருக்கு. எந்த பப்ல வந்து எந்த ஆஃபர் அப்படிங்கிறதுக்கு டெலிகிராம் குரூப் வச்சு ஒவ்வொரு கல்லூரி மாணவர்கள் போன்லயுமே இருக்கு.
இதையெல்லாம் எங்கேயாவது சிந்திச்சு இந்த அரசு நடந்திருக்கா? இவங்க பாட்டுக்கு எஃப்எல் டுவெல் லைசன்ஸை கொடுத்து மணமகிழ் மன்றங்களை திறந்து அங்க வித்துக்கலாம், இங்க வித்துக்கலாம், இவ்வளவு பே பண்ணா போதும், இங்க பதினோராயிரம் கட்டு, இன்னைக்கு ஒரு நாள் வித்துக்கலாம், இல்ல பர்மனண்டா கட்டு, ஒரு நாளைக்கு ஏழாயிரம் கட்டு, அதை கட்டு, எதன் மூலமாக வருமானம் வர வைக்க கூடாதோ அது மூலமாக வருமானத்தை வர வைக்க வேண்டும் என்று அப்படியே நினைச்சு அந்த வருமானத்தை மட்டுமே பார்த்து மக்களுடைய நலனெல்லாம் அப்படியே குடும்பங்கள் அழிஞ்சு சீரழிஞ்சு சின்னா பின்னமா போயிட்டு இருக்கு.
இப்ப இந்த சிக்கலை கூட இந்த செய்தி வந்து இந்திய அளவுல பேசப்படக்கூடிய செய்தியா மாறும் இல்லையா? பீகார் மாநிலத்துல இருக்கவங்க இதை எப்படி மேம் பார்ப்பாங்க? தமிழ்நாடு நம்ம நாட்டுல இருந்து ஒரு குடும்பம் போயிருக்கு தமிழ்நாட்டுக்கு, இந்த மாதிரி ஆயிருக்குன்றது எப்படி பார்ப்பாங்க?
நம்ம சொன்னா ரொம்ப அசிங்கம், நம்ம மாநிலத்தை விட மோசமான இடமா இருக்கும் போல இருக்கு அப்படிதான் நினைப்பாங்க.
தமிழ்நாடு
இதுதானே யதார்த்தம்.
இங்க வாழ வசதி இல்லைன்னு அங்க போறாங்க பிழைக்கிறதுக்கு,
ஆமா, இங்க வாழ வசதி இல்லை, அதாவது இங்க பொருளாதாரத்துல நம்ம நம்ம சிறப்பா இருக்க முடியல, பொருளாதாரத்தை தேடுவோம்னு சொல்லிட்டு ஒரு மாநிலத்துக்கு வந்திருக்காங்க, இன்னொரு மாநிலம் வந்திருக்காங்க.
இன்னொரு மாநிலம் வராங்க.
ஆனா இந்த பொருளாதாரம் தேட வந்த மாநிலத்துல இந்த அளவுக்கு மோசமான ஒரு நிலை இருக்கு அப்படிங்கிறத நான் அவங்களுக்கு தோணும்.
அங்க வந்து பொருளாதார சிக்கல், இங்க உயிர் வாழ்றதே சிக்கல்ன்றதா உணர்றாங்க.
சிக்கல் அப்படிங்கிறத தான் உணரணும். எனக்கு நீங்க என்ன சொன்னாலும் சரி, அரசாங்கம் உண்மையாகவே இந்த ஆட்சி காலத்துல பெண்களுக்கு எதிரான குற்றங்களுக்கும் போதைக்கு எதிரான தடுப்பு நடவடிக்கைகளிலும் முழுமையாக ஈடுபடவில்லை அப்படிங்கிறத ஆணித்தரமா நான் சொல்லுவேன்.
உள்ளபடியே அரசு உரிய விசாரணை நடத்தி இதுல நீதி கிடைக்க வாய்ப்பு இருக்கா? இதையும் அரசு மூடி மறைப்பாங்களா? தனக்கு தன் வசதிக்கு ஏற்றார் போல.
இதை வந்து எப்படி மூடி மறைப்பாங்கன்னு தெரியல. நம்மளே பார்த்தோம், ரீல்ஸ் போட்டான் ஒரு பையன், அருவாளால சாராமரியா வெட்டி ரயில் பார்க்க முடியாத அளவுக்கு, அதுவும் போதையில தான்.
பார்க்க முடியல மேம், பார்க்க முடியல. ம் போதையில தான்.
அந்த சிறுவன் பதினேழு வயது கீழே இருந்தா சிறுவனா, அவன் செய்தா குற்றம் இல்லையா, என்ன கண்ண சொல்றதுன்னே தெரியல.
ம்
எல்லாத்தையுமே மாத்தணும்.
ஆனா அவருக்கு தெரியுதா, சிறுவனுக்கு தெரியுதா அருவாவை எப்படி பயன்படுத்தணும்?
அருவாவை எப்படி இதுல இதுல சட்ட திருத்தம் வேணும். அதெல்லாம் சட்ட திருத்தம் நிச்சயமா கொண்டு வரப்பட வேண்டும் எதிர்காலத்துல. அவ்வளவு கொடூரமான முறையில வெட்டி சாச்ச அந்த வெட்டுப்பட்டவர் எங்கன்னே தெரியலல்ல. அவர் மாநிலத்துக்கு அவரே போயிட்டாருன்னு அடுத்த நாளே சொன்னாங்கல்ல. அதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம் இவங்க குற்றவாளியை எப்படி கண்டுபிடிப்பாங்க, குற்றவாளிக்கு என்ன தண்டனை கொடுப்பாங்க, அல்லது இங்க என்ன பண்ணுவாங்க, இதுல இன்னும் யார் யார் இன்வால்வ்டு, இதுல வேண்டுமென்றே குற்றவாளிகளை வந்து மாநில ரீதியாக ஒரே மாநிலம் சொல்றாங்களா,
ம் ம் ஓ, இது வேற இருக்கு.
இது வேற இருக்குல்ல, நிச்சயமாக இருக்குல்ல. இப்ப இது எல்லாமே இப்ப நீங்க நம்புறீங்களா அந்த பையன் வெட்டுப்பட்ட பையன் ஒரு நாள் அவன் மாநிலத்துக்கு போக முடியுமா?
வாய்ப்பு இல்லை, வாய்ப்பு இல்லை.
ஆஹ் அப்படி என்னங்க இங்க ஒரு பெரிய ஒரு ட்ரீட்மெண்ட், மேஜிக்கல் ட்ரீட்மெண்ட் என்னங்க இருக்கு? மாயாஜாலம் பண்ணா கூட அவனை காப்பாற்ற முடியாதுங்க. நிச்சயமா அவனுக்கு தேவை ஒரு மாசம் அவன் வந்து மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டாதான் அவன் வந்து எந்திரிச்சே நடக்க முடியும். அவ்வளவு அளவுக்கு அவனுக்கு முகத்துலையும் அவ்வளவு ரத்த காயத்தோட நம்ம பார்த்தோம். அப்ப கவர்மெண்ட் என்ன பண்ணுதுன்னா நம்மளை ஏமாத்துது, அரசாங்கம் ஏமாத்துது, காவல்துறையும் நம்மளை ஏமாத்துது. என்ன வேணாலும் பண்ணுவாங்க, எது சொன்னாலும் நம்ம நம்பணும். ஆனா சில சம்பவங்களை வந்து அவர்களால மறைக்க முடியாது. மறைக்க முடியாதுங்கிறதுக்கு தான், ஏன்னா சாக்கு மூட்டையில ரோட்ல கட்டி கிடந்தா அதை போய் மறைக்க முடியுமா?
ம் முடியாது.
ஆஹ் இல்லைன்னா மறைச்சிருப்பாங்க.
இப்ப மறைக்கப்பட்ட சம்பவங்கள் எத்தனைன்னு நமக்கு தெரியாது. இன்னைக்கு வெளிவர்ற சம்பவம் தான் தெரியுது, பேசு பொருளா மாறுது.
ம் நம்ம பேசு பொருளா மாத்திருக்கோம்.
ஒரு குடும்பத்தோட மூணு பேர் இறந்துட்டாங்கிறத நம்ம ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி, இந்திய அளவிலேயே அதிர்ச்சி ஏற்படுத்தக்கூடிய ஒரு செய்தியாக நம்ம பார்க்கிறோம். இதே மாதிரி எத்தனை சம்பவங்கள் நடந்துகிட்டு இருக்கு, அதை எப்படி கவர்மெண்ட் மறைக்குது அப்படிங்கிறதும் இன்னொரு புறம் இருக்கு.
தலைநகர் சென்னையில நடந்திருக்கு இல்லையா, அதையும் நம்ம கவனிக்கணும் இல்லை மேம்? ரொம்ப ரொம்ப கவனம்.
நிச்சயமாக தலைநகர் சென்னையில நடந்திருக்கு அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய அதிர்ச்சியே. எங்க பார்த்தாலும் கண்காணிப்பு கேமரா. நீங்க அவன் அங்கேருந்து வெளியில எடுத்துட்டு வந்து டிஸ்போஸ் பண்ணினதே இருபத்தாறு நைட்டே. ஆனா நமக்கு செய்தி தெரியறதே ஒரு நாள் கழிச்சுதான்.
ஒரு நாள் கழிச்சு. ம்
அதுவே ஏற்புடையதல்ல. ஒரு தலைநகரத்துல எப்படி இருக்கணும் கண்காணிப்பு, எப் எங்கெங்க எப்படி இருக்கணும், வித்தின் ஆறுக்குள்ள கண்டுபிடிச்சிருந்து இந்த மாதிரிலாம் ஒண்ணு நடந்திருக்குன்னா கூட பரவாயில்ல. அப்ப இங்க என்ன நடந்துட்டு இருக்கு?
ம்
காவல்துறை இருக்காங்களா அல்லது இல்லையா?
ம்
இருந்தும் புண்ணியம் இல்லை. அவங்க எதுக்கு இருக்காங்கன்னு தெரியல.
ஓகே.
காவல்துறை யார் கட்டுப்பாட்டுல இருக்கு?
ம் முதல்வருடைய கட்டுப்பாட்டு.
முதல்வருடைய கட்டுப்பாட்டுல இருக்கு. அப்போ முதல்வருடைய கட்டுப்பாட்டுல இருக்கக்கூடிய காவல்துறை இவ்வளவு மோசமாக நடந்துச்சுன்னா மக்கள் எப்படி பாதுகாப்போட இருப்பாங்க?
ம் ம்
மக்களுடைய பாதுகாப்பு கேள்விக்குறி. நீங்க திட்டம்லாம் ஓரமா ஒதுக்குங்க.
ம்
திட்டங்களை செய்யறது அப்படிங்கிற திட்டங்களை அனுபவிக்க மனுஷன் உயிரோட இருக்கணுமா இல்லையா?
இருக்கணுமே. ம்
அதுக்கு வாங்க, உயிரோட இருக்கணுமா இல்லையா?
ஆயிரம் ரூபாய் கொடுக்குறீங்க, வாங்க ஆள் இருக்கணுமே, ஆள் இருக்கணும்.
ஆஹ் வாங்க ஆள் இருக்கணுமா இல்லையா?
ம்
ஆஹ் எங்க பார்த்தாலும் பெண்களை மிரட்டுறது.
பேருந்துல பயணிக்கலான்றீங்க, பயணிக்கிற இடத்துல பாதுகாப்பு வேணுமே பேருந்துல.
ஆமா, பயணிக்கிற இடத்துல பாதுகாப்பு இருக்கணும்ல. ஏங்க ஒரு ஒரு கனிமொழி போட்ட மீட்டிங்க்கு போன பெண்கள் பெண் காவலரை பாலியல் சீண்டல் பண்றாங்க.
ம்
ஒரு காவலரே வந்து ஒரு பெண் காவலரோட டாய்லெட் கழிவறையில ஒரு கேமராவை பொருத்தி அசிங்கமான சம்பவங்கள் நடக்குது.
ம் ம்
இதுக்கெல்லாம் எங்க இருந்துங்க தைரியம் வந்துச்சு? யார் கொடுத்த தைரியம்? யார் கொடுத்த தைரியம்? அப்ப அரசாங்கத்தின் மேலேயோ காவல்துறை மேலேயோ சட்டத்தின் மேலேயோ உங்களுக்கு துளி அளவு கூட பயம் கிடையாது. அதனால என்ன வேணாலும் செய்யலாம்னு தானே செய்றீங்க. ஒரு பெண்ணோட தலையை பிடிச்சி இழுத்து, ஒரு பெண் காவலர் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், தலையை அப்படியே இழுத்துட்டு போனதா இருக்கட்டும், அவங்க கொஞ்ச நேரம் தப்பி போயிருந்தாங்கன்னா அவங்க கொலை செய்யப்பட்டிருப்பாங்க. உம் எவ்வளவு பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் இந்த ஆட்சியில அதிகமான மாதிரி எந்த ஆட்சியிலையும் அதிகமாகல. தரவுகளும் சொல்லுது, போக்சோ வழக்குகளும் சொல்லுது, அதோட தரவுகளும் சொல்லுது, பெண்களுக்கு எதிரான குற்றங்களுடைய தரவுகளும் சொல்லுது.
ம் ம்
மூன்று வருடத்துக்குள்ள அறுபது சதவீத குற்றங்கள் அதிகமாயிருக்கு.
ம்
அந்த குற்றங்கள் அதிகமானதுக்கு காரணம் போதைப் பொருட்கள் புழக்கம் அப்படிங்கிறதையும் சொல்லுது.
ம்
இதையெல்லாம் கட்டுப்படுத்த தவறிய திமுக அரசு நிச்சயமாகவே ஆள்வதற்கு தகுதியற்றவர்களாக பார்க்கப்படுகிறார்கள். நீங்க பணங்காசை வச்சுட்டு கூட்டம் கூட்டலாம், பணங்காசை வச்சுட்டு நாங்க அதை பண்ணோம் இதை பண்ணோம் விளம்பரப்படுத்திக்கலாம், ஒரு விளம்பர மாடலா இருக்கலாம். ஆனால் யதார்த்தம், கல யதார்த்தம், மக்கள் எப்படி இருக்காங்கன்னு போய் நேரடியா போய் கேட்டீங்கன்னா நிச்சயமாக அவங்க நல்லா இல்லை, கண்டிப்பாக நல்லா இல்லை. நீங்க கொடுக்குற ஆயிரம் ரூபாய் ஒண்ணுமே இல்லை, விலைவாசி உயர்வு. நீங்க கேஸ் மானியம் கொடுக்குற நீங்க கொடுத்தீங்களா?
நூறு ரூபாய்.
ஆமா, கரண்ட் பில் மாசம் மாசம் மின்சார மின் கட்டணம் அளக்கப்படும் சொன்னீங்க, அப்படி நடந்ததா? அப்ப நீங்க கொடுத்த பொய் வாக்குறுதிகளை நம்பி உங்களுக்கு வாக்களி வாக்களிச்சு வேதனைப்பட்டுட்டு இருக்காங்க. நிச்சயமாகவே ஆட்சி மாற்றம் ஒன்று இதற்கு தீர்வாக அமையும்னு நான் நம்புறேன்.
ம்
ஏன்னா ஜெயலலிதா அம்மா அவர்களுடைய ஆட்சியில பெண்களுக்கு எதிரான சம்பவங்கள் நடந்துச்சுன்னா உடனடியான நடவடிக்கை இருக்கும்.
உடனடியான நடவடிக்கை இருக்கும். இங்க எங்கேயாவது உடனடியாக அவங்க நடவடிக்கை எடுத்து நீங்க பாத்திருக்கீங்களா? அண்ணா நகர்ல பத்து வயது சிறுமி பாதிப்படையும் போது அதுக்கு வந்து சிபிஐ போகாதீங்கன்னு போகுது கவர்மெண்ட்.
ம்.
எங்கேயுமே போய் ஒரு பெண்ணுக்கு எதிரான குற்றத்துக்கு சிபிஐ போங்கன்னு சொன்னாதானே அது நல்ல அரசு.
ம்.
இந்த குற்றம் நடந்தவன் நிச்சயமா தண்டிக்கப்படணும், குற்றவாளியை விட்டுறவே கூடாது. எப்படி வந்து செந்தில் பாலாஜிக்காக எங்களை சீண்டாதீங்க தீண்டாதீங்க சீண்டிப்பார் தீண்டிப்பார்லாம் பேசினாரோ, அப்ப நம்ம மாநிலத்துல உள்ள ஒரு பெண் இவ்வளவு கொடுமைகளை அனுபவிக்கும் போது எங்க நாட்டுல ஒரு ஒரு எங்க மாநிலத்துல உள்ள ஒரு பெண் பாதிக்கப்பட்டாலும் நான் சும்மா இருக்க மாட்டேன்னு சொல்லி ஒரு வீரவசனம் பேசி வீடியோ போடுங்க முதல்வரே, ஒரு வீடியோ போடுங்க, பயம் வரட்டுமே.
ம். ம். இந்த மாநிலத்தை நம்பி வந்த குடும்பம் இது.
நம்பி வந்த குடும்பத்துக்கும் பாதுகாப்பு கிடையாது, இங்கே இருக்கிற குடும்பத்துக்கும் பாதுகாப்பு, சின்ன பிள்ளையில இருந்து பாட்டி வரைக்கும் பாதுகாப்பு கிடையாது. எண்பத்தஞ்சு வயசு பாட்டியே கற்பழிக்கப்பட்டிருக்காங்கன்னு சொல்லி செய்தியை படிக்கிற எவ்வளவு அசிங்கமாக இருக்கு, எவ்வளவு அசிங்கமா இருக்கு. எங்க போயிட்டு இருக்கு இந்த சமூகம்? அதான் போதையினால இங்க பெண்களுக்கு ஒரு துளி கூட விளையாட விட முடியலங்க. குழந்தைங்களை வெளியிலேயே விளையாடவே போறதில்லை.
வெளியே.
ஹாசினிக்குன்னு ஒரு குழந்தை கொலை செய்யப்பட்ட வழக்குல கூட அந்த தஷ்வந்த்ங்கிற குற்றவாளி குற்றவாளி கிடையாதுன்னு நிரபராதியா வந்துட்டான்.
ம்.
அந்த அளவுக்கு இன்னைக்கு வந்து எல்லாருக்கும் தெரியும், எல்லாருக்கும் தெரிந்து இவன் தான் குற்றவாளின்னு தெரிஞ்சு அவனுடைய தாயை கூட அவன் வந்து கொலை செய்தான்ங்கிற செய்தியெல்லாம் பார்த்தோம்.
கொன்னு ம்.
அப்படி இருக்கிற நிலையில இங்க யார் வந்து முனைப்போட இருக்கணும்? கவர்மெண்ட் வந்து முனைப்போட இருக்கணும். நீங்க வ வழக்குகளை வந்து நீங்களாவே தானாக முன் வந்து ஒரு குற்றவாளி கூட தப்பிச்சிடக்கூடாது, பாலியல் குற்றம் செய்த ஒரு குற்றவாளி கூட தப்பிச்சிடக்கூடாது அப்படிங்கிறதுல நீங்க எங்க கவனம் செலுத்துறீங்க? குற்றம் செய்தவன் நிரபராதின்னு சொல்லிட்டு ரொம்ப ஜாலியா வெளியில வர்றான், சுதந்திரமா ஊர் சுத்துறான், சுதந்திரமா அதே தப்ப திரும்ப செய்யறான்,
பண்றான். அடுத்தவனுக்கு அது வாய்ப்பா இருக்கு.
வாய்ப்பா இருக்கு, அவனே வெளியில சுத்துறான் நம்மளுக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு.
அவரே வெளியே சுத்துறாரு, நமக்கு என்ன நமக்கு என்ன.
இப்ப நான்லாம் என்ன சொல்றேன், பாலியல் குற்றவாளின்னா அவனுக்கு ஒரு நெத்தியில ஒரு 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 பச்சை குத்தி அனுப்புங்க, ஒரு சிம்பல் போட்டு அனுப்புங்க, அவன் பாலியல் குற்றவாளி, அவன்கிட்ட கவனமா இருங்கன்னு சொல்லி. ஏன் செய்யக்கூடாது? அப்ப இதெல்லாம் தானே உங்களுக்கு குற்றங்களை தடுக்கும்.
குற்றவாளிகளை தடுப்பதை காட்டிலும் குற்றவாளிகளை ஊக்குவிக்கிற வேலையில இந்த அரசு இருக்கு. அப்படி புரிஞ்சுக்கலாம்.
குற்றவாளிகளை ஊக்குவிக்கிறதும் குற்றவாளிகளை காப்பாற்றுவதும், குற்றவாளிகளை அவன் நிரபராதி அப்படிங்கிறத காப்பாத்துறதே ஆளுங்கட்சியினர் தான்.
ஆமா. ம்.
இவன் தப்பே செய்யல, அவன் தப்பு செய்யறவன் என்ன தைரியத்துல தப்பு செய்யறான்னா, எனக்கு மாவட்ட செயலர் தெரிஞ்சவர், எனக்கு கவுன்சிலர் தெரியும், எனக்கு எம்எல்ஏ தெரியும், எனக்கு மினிஸ்டர் தெரியும், பட்டத்தை தெரியும்னு சொல்லிட்டு தானே தப்பு செய்யறான்.
கவுன்சிலர் தெரியும், எம்எல்ஏ தெரியும், பகுதியை தெரியும், வட்டத்தை தெரியும்.
அவனை காப்பாத்துறதுக்கு தானே நீங்க கூட இருக்கீங்க. அப்ப இதெல்லாம் இந்த கொடுமைகளை எல்லாம் நாம எதிர்க்கணும் அப்படின்னு சொன்னா இது ஒரு மிக கடுமையான ஒரு சாமானியர்களுடைய கூட்டம் ஒன்று சேர வேண்டும். நான் கேட்ட கேள்வி எல்லாமே மக்களுடைய கேள்விதான்.
ம்.
இது வந்து ஒரு அரசியல் கட்சி தலைவராக நான் கேட்கிறேன். ஆனா மக்கள் ஒவ்வொருத்தருமே கவர்மெண்ட்டை நோக்கி கேட்க வேண்டிய கேள்வி, எங்களுக்கு முதல்ல பாதுகாப்பை உறுதி செய்யுங்கள், பாதுகாப்பை உறுதி செய்துவிட்டு உங்கள் திட்டங்களை பற்றி பேசுங்கள்னு சொல்லி எந்த இடத்துக்கு திமுக சார்பாக பிரச்சாரத்தை மேற்கொள்ள யாரு வந்தாலும் நீங்க முதல் அதெல்லாம் சொல்லணும்.
சரி. ம்.
நீங்க முத எங்களுக்கு பாதுகாப்பா வாழணும் அப்படிங்கிறதுக்கு என்ன உத்தரவாதம் கொடுக்குறீங்கிற கேள்வியை குறிப்பாக பெண்கள் கேட்க வேண்டும்.
ம்.
ஆயிரம் ரூபாயை கொடுத்துட்டு ஆயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபான்னு சொல்லிட்டு இருக்கிறதும், இலவச பஸ்ஸை கொடுத்துட்டு ஓசி பஸ்ன்னு சொல்றதும், ஆயிரம் ரூபாய் வந்து செம்ம பவுடர் அடிச்சிட்டிங்களா, ஃபேரன் ஒலி போட்டுக்கிட்டீங்களா, அந்த மாதிரி வந்து பெண்களை இழிவுபடுத்தி பேசுவதும், இதெல்லாம் தான் திமுக செய்த சாதனை. நீ எஸ்சி தானமான்னு சொல்லி மேடையில இருக்கக்கூடிய ஒரு பெண்ணை பார்த்து எஸ்சி தானமான்னு மேடையில வச்சு கேட்கணுமா? கேட்க வேண்டிய அவசியம் என்ன? மனு கொடுக்க வந்த பெண்ணை தலையில அடிச்சு மனுவை பெற்றதும், அவங்க கட்சியிலேயே சொல்றாங்களே பெண்கள் எங்களுக்கு எந்த மரியாதையும் கிடையாது, பல பேர் பாலியல் சீண்டலுக்கு உட்பட்டிருக்காங்க, பொறுப்பு வேணும்னா வேற மாதிரி நடந்துக்கணும்னு சொல்லி வீடியோ வெளியிடுறாங்க, அந்த மாதிரிலாம் கேட்குறாங்கன்னு சொல்லி வீடியோ வெளியிடுறாங்க.
ம். ம்.
அப்ப திமுக அப்படின்னாலே பெண்கள் பயந்து நடுங்கி ஒடுங்கி ஒரு போக பொருள் போல நீங்க வந்து பெண்களுக்கு வந்து இலவசமா இதை கொடுத்தோம் அதை கொடுத்தோம் அவங்கள கீழே தள்ளுறீங்க. இதே அதிமுக ஆட்சியில ஜெயலலிதா அம்மா அவர்கள் என்ன செஞ்சாங்கன்னா, பெண்கள் பணம் சம்பாதிக்கணும், ஒரு கிராமத்துல இருந்தா கூட அவங்களுக்கு ஆடு மாடு இலவசமா கொடுத்து அவர்களை ஒரு ஒரு பிசினஸ் உமன் மாதிரி அவங்களுக்கு என்ன தேவை, ஒரு பொருளாதாரத்துல ஒரு பெண் வளர்ச்சி அடைந்தால், ஒரு பொருளாதார சுதந்திரம் இருந்தாலே பெண் முன்னேற்றம் இருக்கும், நகரும்.
பொருளாதார தன்னிறைவை நோக்கி நகர்றது.
அப்பதான் அந்த ஜெண்டர் ஈக்குவாலிட்டியே கிடைக்கும். இப்ப அதை நோக்கி நகர்வதற்கு தான் அவங்க தான் மகளிருக்கு வந்து நிறைய வாய்ப்புகளை உருவாக்கி சுய உதவி குழுவா இருக்கட்டும், இந்த ஆடு மாடு கோழி அந்த திட்டங்களா இருக்கட்டும், அது மட்டும் இல்லாம அவங்க பாதுகாப்புக்காக ஒரு பாலூட்டு மறை எவ்வளவு ஸ்பெஷல் திட்டம்லாம் கொண்டு வந்தாங்க.
ம்.
இன்னைக்கு அதெல்லாம் எங்க இருக்கு? காணாம அடிச்சிட்டாங்கல்ல. பெண்களுக்கு தாலிக்கு தங்கம் கொடுத்தது, இன்னைக்கு தங்கத்தோட விலை எவ்வளவு?
ம்.
இன்னைக்கு அந்த தாலிக்கு தங்கம் திட்டம் இருந்துச்சுன்னா பெண்கள் எவ்வளவு பலன் அடைஞ்சிருப்பாங்க. உங்களுக்கு பணமும் கொடுத்து நீங்க அதுலயே வந்து டெக்னிக்கலா மக்களை ஏமாத்துறதுக்கு என்ன திட்டம் திட்ட முடியுங்கிறது தான் திமுக செய்திருக்கு. அதை மக்கள் புரிஞ்சுக்கணும்.
தொடர்ந்து பேசலாம் மேம். நன்றி மேம்.
நன்றி.